அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இப்பதிவு வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அவர்களின் வாழ்வியல் சுருக்கம் தொடர்ச்சியில் இப்பதிவு பதிவு எட்டு வரலாறு தொடர்கிறது. வாச்சிய லட்சிய மொழி வரலாறு என்னை எனின், மனிதர் தேவர் முனிவர் அரிபிரம்மர் உருத்திராயர் மொழியாய ஆங்கார மொழி, பிரகிருதி மொழி, மாயை மொழி என்பவை அசுத்தமும் சுத்தமுமாகிய சத்தார்த்த பிரபஞ்ச காரண வைகரியாதி நான்கு வாக்கின் காரிய மொழி ஆகலின் மெய்மொழி அன்று என்க. சதாசிவாதி மொழியாகிய பிரணவ மொழி சுத்த சத்தார்த்த பிரபஞ்ச காரணமாகிய அபர வைந்துவ காரிய மொழியாகலின் வாச்சிய மெய்மொழி ஆயிற்று என்க. பரசிவ மொழியாய திருவருள் துரிய மொழி துரிய சத்தார்த்த பிரபஞ்ச காரணமாய் சிற்சத்தி பரவிந்து விற்பதிலான் விற்பதிதலான் நாத மாத்திரத்தின் உண்டாய மொழி ஆகலின் லட்சிய மெய்மொழி ஆயிற்று என்க. திருவருள் இன்பத்தை அங்கையிற் கனியிற் பெற்ற திருவருள் திருவருள் இன்பத்தை அங்கைக் கனியிற் பெற்ற பெரியார்களாகிய நாயன்மார்களைப் பாடுவது எங்ஙனம் என சேக்கிழார் பெருமான் தில்லை அம்பலத்தில் இறைவனை நோக்கி ஏங்கி நின்ற காலத்தில் எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் எடுத்துக் கொடுக்கப்பட்ட உலகெலாம் என்னும் தமிழ்ச்சொல் மெய்மொழியினது பொருள் விளக்கம் என்பதை விளக்கும் காலத்தே மேற்குறித்தவாறு மொழிகளைப் பற்றி விளக்கி தமிழ்மொழி பரசிவமொழி என்பதை விளக்கியுள்ளார் வள்ளல் பெருமான் அவர்கள். மேலும் தமிழ் என்னும் சொல்லுக்கிட்ட உரையில் மருள் இயற்கை மல இருளை பரிபாக சக்தியால் அருளொளியாக்கி அதற்கு உள் ஈடான சிதாத்ம சிற்கலாசக்தி என்னும் சுத்த ஆன்மாவானது தகர ககன நடன அருட்பெரும் ஜோதி என்னும் சுத்த சிவானந்த பூரணத்தை சுத்த மோனாதீத இயலால் அனுபவிக்கும் இயற்கை உண்மையே தமிழ் என்னும் சொற்பொருள் சுட்டினவாறு காண்க. இதன் கருத்து யாதெனில், தமிழ் பாஷையே அதிக சுலபமாக சுத்த சிவானுபூதியை கொடுக்கும் என்பதாம் என்றும் தமிழ் மொழியின் தனிச்சிறப்பை எடுத்து காட்டியுள்ளார்கள் வள்ளல் பெருமான் அவர்கள். நால்வர்களில் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் தேவாரம் பாட பித்தா என்னும் தமிழ்ச் சொல்லை இறைவன் அடியெடுத்துக் கொடுத்ததாக வரலாறு கூறுகின்றது. திருஞான சம்பந்தர் வடமொழி வேதம் ஓதும் பிராமண குலத்தில் பிறந்தும் வடமொழியில் வல்லுனராயிருந்தும் இறைவனை போற்றும் தேவாரத்தினை தமிழில்தான் பாடியுள்ளார். மேலும் தன்னை தமிழ்ஞான சம்பந்தன் என்றே குறித்தும் பாடியுள்ளார். உலகில் தமிழ் மொழியோடு வேறு சில மொழிகள் உயர் தனிச்செம்மொழி என குறிக்கப்பட்டுள்ளன. அவ்விதம் கூறப்படும் மொழிகள் தமிழ் போன்று எல்லாம் வல்ல இறைவனோடு தொடர்புடையன என்பதற்கு சான்றுகள் ஏதும் இருப்பதாகத் தெரியவில்லை. வடமொழி தேவமொழி என்று சொல்லப்படுவது போன்று மற்ற அம்மொழிகளுக்கும் இருந்தால் அவ்விதம் இருக்கலாம். ஏனெனில் சாகாக் கல்வியை போதிக்க வல்லது தமிழ்மொழி ஒன்றே என்னும் வள்ளல் பெருமான் அருளுரையிலிருந்தும் இவ்வுண்மை தெளியக் கிடக்கின்றது. அத்துடன் தமிழ் செத்தாரையும் எழுப்ப வல்லது, எழுப்பி உள்ளது என்பது திருநாவுக்கரசர் நச்சரவத்தால் கடி உண்டு இறந்த அப்பூதி அடிகளின் மகனை உயிர் எழுப்பியதாலும், சுந்தரர் முதலை வாயுண்ட பாலகனை சில ஆண்டுகள் கழித்து மீண்டும் முதலை வாயினின்றும் உயிர் எழுப்பியதாலும், திருஞான சம்பந்தர் அவரிடம் திருஞான சம்பந்தர் அவரிடம் பக்தி பூண்டு அவரையே நாடி நின்ற பூம்பாவை என்னும் பெண் இறந்த பின்னர் எரிவூட்டப்பட்டு அவ் எலும்புகளை அப்பெண்ணின் தந்தையார் மட்குடத்தில் சேகரித்து வைத்திருந்ததை மீண்டும் அம்மட்குடத்திலிருந்தே தமிழில் பாடி அப்பெண்ணை உயிரெழுப்பியதிலிருந்தும் தெளியக் கிடக்கின்றது. மேலும் வேலூர் ஐயா அவர்களின் அருளுரையில் தமிழ் அனாதி மொழியென்றும் பொய்யாமொழியின் திருக்குறளின் முதலடியாம் அகர முதல எழுத்தெல்லாம் என்னும் தொடர் தமிழ் இறைமொழி என்பதை விளக்குவன என்பதற்கு பற்பல விளக்கங்களும் அருட்பெரும் ஜோதியின் தனிப்பெரும் கருணையே தமிழ் என்றும் அதற்கான சான்றுகளும் பரக்க விரித்துரைக்கப்பட்டுள்ளது. மறைந்த மறைக்கப்பட்ட இப்பேருண்மைகளை இவ்வுலகம் அறிந்து உய்வு பெறும் பொருட்டே திருவருளால் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. கருத்துக்களை சுமந்து செல்லும் வாகனம் மொழி என்னும் மேல்நாட்டார் கருத்துப்படி மற்ற உலக மொழிகளுக்கு பாஷை பாடை என்னும் சொல் பொருத்தமுடையதாக இருக்கலாம். ஏனெனில் சாகாக் கல்வியை போதிக்க வல்லன அல்ல என்பதனாலும் அநித்தியத்தையே அவைகள் தம்பால் கொண்டுள்ளன என்பதன் என்பதனாலும் ஆம் என்பதனாலுமாம். தமிழ் மொழியில் கருத்து பரிமாற்றமும் நடைபெறுவதனால் பாடை என்னும் சொல் வழக்கு தமிழுக்கும் குறிக்கப்படுகிறது. அத்துடன் அல்லாது இறைத்தன்மையை தம்பால் தம்பால் பெற்றுள்ளதனால் மொழி என்னும் பண்பாட்டுச் சிறப்பினையும் பெற்றிருக்கிறது. இது நோக்கியே தமிழ்மொழி கருந்தமிழ் என்பதும் வழக்கு. கொடுந்தமிழ் என்றும் செந்தமிழ் என்றும் தீந்தமிழ் என்றும் வழங்கப் பெறுகிறது. இந்த உண்மையை ஐயா அவர்கள் முத்தமிழ் என்பதற்கு விளக்கம் தரும் காலை உலகத்தமிழ் என்றும், அதாவது கொடுந்தமிழ்.
அடுத்து ஞானத்தமிழ் என்றும், அதாவது செந்தமிழ் என்றும், அடுத்து அருள்தமிழ் என்றும், அதாவது தீந்தமிழ் என்றும் எடுத்து காட்டியுள்ளார். மாயா உலக வழக்கில் வழங்கப்படுவதால் உலகத் தமிழ் என்றும், மாயை கடந்த சடாந்த வெளியில் வழங்கப்படுவதனால் ஞானத்தமிழ் என்றும், சுத்த வெளிக்கப்பால் அருளால் வழங்கப்படுவதனால் அருள்தமிழ் என்றும் மேலும் விளக்கினார்கள். ஆவுடையார் கோயிலின் கிழக்கு புறத்தில் பல அறைகள் கொண்ட நீண்ட கட்டிடம் அமைந்துள்ளது. தானியங்கள் சேமித்து வைக்கும் அறைகள் என கூறப்படுகின்றன. அவைகளை நோக்கும்போது மிகுதியான தானியங்கள் கோயிலுக்கு வந்திருக்க வேண்டும் என தோன்றுகிறது. மன்னர்களாலும் செல்வந்தர்களாலும் கோயிலுக்கு தர்மமாக தந்த விளைநிலங்களிலிருந்து வரும் தானியங்களை சேமிக்கவே அவ்வறைகள் கட்டப்பட்டிருந்தன. ஆனால் இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது அவ்வறைகளின் பழுதடைந்த கோலத்தை காணும்போது சேமிக்கும் அளவிற்கு தானியங்கள் வராததால் பயன்படுத்தப்படாமலே இந்நிலைக்கு விடப்பட்டது போலும். ஏழைகளின் பசி தவிர்த்தலே இறை வழிபாடு என்கிற உண்மையை விளக்க அமைந்தது இக்கோயில் என்பதை தானிய அறைகளும் கருவறையில் அமைந்துள்ள சோற்று படையலுக்குரிய பெரிய கற்பலகையும் எடுத்து காட்டிக் கொண்டிருக்கின்றன. சோற்றை வடித்து அக்கற்பலகையில் குவித்து மூலவருக்கு நிவேதனம் காட்டி ஏழைகளுக்கு விநியோகம் செய்யப்பட்டிருக்கின்றது. அதன் அடையாளமாகத்தான் தற்போதும் மிகச் சிறிய அளவில் நடந்தும் வருகின்றது. அம்மட்டோடன்றி அந்நிவேதனம் மிகத் தாழ்ந்தவர்களாக சுயநல மனிதர்களால் ஒதுக்கப்பட்ட கீழ் ஜாதியினருக்கு முதலில் வழங்கப்பட்ட பின்னரே மற்றவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. பிறப்பினால் தாழ்ந்தோர் உயர்ந்தோர் என்பது இறைவனுக்கு ஏற்புடையது அன்று என்கின்ற உண்மையை இவ்வுலகிற்கு மாணிக்கவாசகப் பெருமான் எடுத்து காட்டியுள்ளார். பண்டைய காலத்தில் அறத்தை வளர்க்க மன்னரும் மக்களும் தங்கள் சொத்தை கோயிலுக்கு ஈந்தனர். இக்காலத்தே அச்சொத்துக்கள் தனிமனிதன் சொந்த உடைமையாக மாற்றப்படும் மாற்றப்பட்டும் மாறியும் வருகின்ற அவலத்தை காண நேர்ந்துள்ளது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தைப்பூச ஜோதி தரிசனம் கண்டு மறுநாள் காலை திருப்பெருந்துறை கோயிலை அடைந்தபோது தலைவாயில் மூடப்பட்டிருந்தது. கோயில் வழிபாட்டிற்கு வந்த மக்கள் யாரையும் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. வெளிமண்டபத்தில் கூடியிருந்தனர். ஐயா வந்துள்ளதை அறிந்த குருக்கள் தலைவாயிலுக்கு கிழக்கில் வண்டிகள் செல்லும் வாயில் கதவை திறந்து அதன் வழியாக உள்ளே அழைத்துச் சென்றார். உள் மண்டபத்தில் கோயில் குருமார் கோயில் குருக்கள்மார்கள், பணியாளர்கள், தருமபுரம் ஆதீனத்திலிருந்து வந்திருந்த துறவியார் ஒருவர் ஆங்காங்கே அமர்ந்திருந்தனர். கோயிலின் உள்வாயில் கதவும் மூடப்பட்டிருந்தது. நாங்களும் உள் மண்டபத்தில் அமர்ந்தோம். தலைமை குருக்கள் முன்னாள் இரவு கோயிலில் களவு நடந்ததை ஒட்டி காவல்துறையினர் கதவுகளை மூடி முத்திரையிட்டு, அதாவது சீல் வைத்து, சென்னையிலிருந்து கைரேகை நிபுணர்களை அழைத்துள்ளனர் என்று ஐயாவிடம் கூறினார். கோயிலின் உள்ளும் தலைமை கோபுரமும் பழுது பார்க்கும் பணி நடந்து கொண்டிருந்ததால் களவுக்கு இடம் ஏற்பட்டதாக பேசப்பட்டது. களவினை கேள்வியுற்ற ஐயா அவர்கள் ஏறத்தாழ ஒரு மணி நேரம் மௌனத்தில் ஆழ்ந்திருந்தார். பின்னர் நாங்கள் புறப்பட தயாரானோம். ஐயா எழுந்து கிழக்கு நோக்கி அடியெடுத்து வைத்தபோது மிக வேகமாக சிறிது நேரம் கிழக்கு திசையில் இருந்து மேற்கு நோக்கி காற்று வீசத் தொடங்கியது. அதனால் ஐயா அவர்கள் அப்படியே நின்றுவிட்டார்கள். அந்த காற்று வீசிய நேர்த்தி ஐயா புறப்படுவதை விரும்பாததைப் போல இருந்தது. திருப்பெருந்துறை பயணமும் மேற்கொண்டு தொடர முடியாததோர் சூழல் உருவாகும் என்பதை அறிந்தே இயற்கையும் இவ்விதம் கலங்கியது போலும். தமிழகத்தில் தோன்றிய பெரியார்கள் இறை அனுபவத்தை கனவிலும் விழிப்பிலும் நேரிலும் பெற்றதாக அவர்கள் பாடிய பாடல் வாயிலாக அறிய கிடக்கின்றது. அவ்வழியே நமது ஐயா அவர்களும் கண்ட கனவுகள் எத்தனையோ, பெற்ற விளக்கங்கள் எத்தனையோ. எனினும் விரிவு அஞ்சி சில நம்மனோர் தெளிவு பெற உதவியாக இருக்கும் என்பதால் இங்கே சுருங்கக் கூறி பல விடுவிக்கப்பட்டுள்ளன.
ஐயா அவர்கள் நாடகத்தின் வாயிலாகவும் தகுதி வாய்ந்த அன்பர்கள் பலரை கூட்டி தனியே ஒரு சிற்றூர் போல் அமைத்து வாழ்ந்து காட்டுவதன் மூலம் வாழ்ந்து காட்டுவதன் மூலமும் வகுப்புகள் நடத்தி பயிற்சி கொடுத்தும் உலகத்திற்கு சன்மார்க்க நெறிகளை பரப்ப வேண்டும் என்கின்ற இச்சையை அவ்வப்போது வெளிப்படுத்தியுள்ளார். அத்துடன் வள்ளல் பெருமானின் தனிச்சிறப்பையும் அவர் பெற்ற ஒப்பற்ற பேற்றினையும் வெளிப்படுத்தியுள்ள பேருண்மைகளையும் உலகறியச் செய்ய வேண்டும் என்னும் தனது பேர் பேரா வேட்கையையும் வெளிப்படுத்தியுள்ளார். அதற்கு பெரும் பொருள் கோடிக்கணக்காக வேண்டும் என்றும், ஆயினும் அதற்கு ஏற்ற காலபருவமும் உயிர் பரிபாகமும் சரியில்லை என்றும் விளக்குவார்கள். நாடகம் எவ்வாறு அமைய வேண்டும் என்று கூறும்போது காண்போர் எத்தரத்தினராயினும் காண்கின்ற அக்காட்சியுடன் இரண்டற கலக்குமாறு அக்காட்சிகள் தத்ரூபமாகவும் அதற்கேற்ப அகத்தும் புறத்தும் ஒத்து நடிக்கும் திறமுடைய பாத்திரங்களும் அமைய வேண்டும் என்றும் விளக்குவார்கள். சிற்றூர் அமைத்து வாழ்ந்து காட்டும் முறையை விளக்கும்போது நாவில் நீர் ஊறும். அருஞ்சுவையும் நறுமணமும் அழகிய தோற்றமும் உடைய பண்டங்களை காணுந்தோறும் நாவில் நீர் ஊறுதல் போன்று நல்ல விளக்கங்களை செவி செவி வழி மடுக்கும் போதும் நாவில் நீரூறுதல் வியப்பன்று. தற்போது இச்செயல்பாடுகள் கானல் நீர் போன்று தோன்றினாலும் உத்தமர் உள்ளத்திலே ஊறிய வேட்கை அல்லவா? அவை வீண் போகா. உரிய காலமும் உயிர் பரிபாகமும் வருவது நிச்சயமே. கனவு ஒன்று. இந்நிலையில் ஐயா ஒரு நாள் இரவு கனவில் ஒரு குளக்கரை சென்றபோது அங்கிருந்த விநாயகர் கோயில் முன் நின்றுள்ளார். அப்போது சிலை வடிவில் இருந்த விநாயகர் உருக்கொண்டு வந்து தங்கம் செய்யும் விதத்தை பற்றி விளக்கம் தந்து, இது உரிய தருணத்தில் உரிய செயலுக்கே உரியது என்றும் மொழிந்து மறைந்துள்ளார். இதை வாசிக்கும் நம் போன்றவர்களுக்கும் இப்படி ஒரு விளக்கம் நமக்கு கிடைக்காதா என்னும் இச்சை எழச் செய்யும். நமக்கும் கிடைக்கும் நாமும் பற்று அற்றால்.
கனவு இரண்டு. ஐயா பிறந்த ஊர் அருகில் பெரிய அளவிலான ராஜகோபால் சுவாமி கோயில் ஒன்று உண்டு. இளமைப் பருவத்தில் அக்கோயிலுக்குள் தனிமையாக சென்று அமர்ந்திருக்கும் வழக்கம் உண்டென்று ஐயா கூறியுள்ளார். ஒருமுறை கனவில் கோயிலுள் சென்று அமர்ந்திருந்த போது தன் தேகத்தை பார்த்து, அறுபது ஆண்டு பருவம், மனித பிறவி எடுத்து அடையத்தக்க முழு பேற்றினை இன்னும் அடைய வேண்டி உள்ளதே, அதற்குள் இத்தேகம் முதுமை தோன்றி தளரத் தொடங்கியுள்ளதே என்று எண்ணி வருந்தி உள்ளார். அவ் வருத்தத்தோடு கோயிலிலிருந்து புறப்பட்டு வரும்போது கோபுர வாயில் அருகில் பெரியதொரு நிலைக்கண்ணாடி இருக்க அதை பார்த்தபோது அக்கண்ணாடியில் பன்னிரண்டு வயது சிறுவனைப் போல தன் வடிவம் தோன்றுவதைக் கண்டு அதிசயித்து தன் தேகத்தை பார்த்துள்ளார். அதில் மாற்றம் இல்லை. ஆனால் கண்ணாடியில் மட்டும் இளமை வடிவத்தை கண்ணுற்றபடியே விழித்தபோது புத்துணர்வு உடம்பெல்லாம் பாய மெய்சிலிர்க்க ஓர் இன்ப உணர்வினை பெற்றுள்ளார். இக்கனவினை ஐயா விளக்கியபோது, இத்தேகம் அசுத்த மாயா பூத அணுக்களால் ஆன அசுத்த தேகம். இதற்கு தோற்றமும் வளர்ச்சியும் தளர்ச்சியும் பிணியும் முதுமையும் முடிவும் உண்டு. இது உன்னுடைய வடிவம் அன்று. நீ என்றும் இளமை உடையவன், அதை நீ பார் என்று இறைவன் காட்டியதே கண்ணாடியில் தோன்றிய இளமை வடிவம் என்றார்கள். கனவு மூன்று. ஒருமுறை கனவில் ஓர் அழகிய துறவி வடிவில் ஒரு பெரியவர் ஐயாவை சந்தித்து ஒரு வேண்டுகோள் விடுத்துள்ளார். என்ன என்று வினவ, நான் சொல்வதை நீ சொல்ல வேண்டும் என்று கூறியுள்ளார். அம்மாதிரி சொல்ல முடியாது என்று ஐயா மறுக்க, ஒரே ஒரு முறை எனக்காகச் சொல்ல வேண்டும் என்று கெஞ்சியுள்ளார். அவர் கெஞ்சியதைக் கேட்டு இரக்கம் தோன்ற இசைந்துள்ளார். அப்பெரியவர் கூறியது ஒரு மந்திர மொழி என்றும் அது ஆறாவது அறிவைக் கடந்து ஏழாவது நிலையினை காட்டும் ஒரு விளக்கம் என்றும் ஐயா கூறினார்கள். வந்தவர் முருகன் என்றும் அம்மொழியினை வெளிப்படுத்துவது முறையன்று எனவும் முடித்தார்கள்.
கனவு நான்கு. ஒருமுறை கனவில் தான் ஒரு வழியே சென்று கொண்டிருக்க அறிமுகம் இல்லா சிலரும் அவர் பின்தொடர ஒரு பெரிய வீடும் அவ்வீட்டில் கூட்டமும் நிறைந்திருக்க என்ன குறிகள் என்றறிய அவ்வீட்டினுள் செல்ல அங்கே கூடத்தினுள் ஒரு பெரியவர் அமர்ந்திருக்க அவர் பக்கத்தில் சாவி கொத்து இருப்பதை பார்த்து என்ன நடக்கிறது என்பதை காண நின்றுள்ளார். அப்பெரியவர் அக்கூட்டத்தினை பார்த்து, நான் ஓர் உண்மையை விளக்கப் போகிறேன். அவ்விளக்கத்தை பெற தகுதி உள்ளவன் உங்களில் ஐயாவை சுட்டிக்காட்டி அவன் ஒருவன்தான் என கூறி அழைத்துள்ளார். ஐயா அருகில் செல்ல அவ்வுண்மையை காட்டி பக்கத்தில் இருந்த சாவி கொத்தை எடுத்து ஐயாவிடம் தந்து, இச்சாவிகளுக்கு உரியவன் நீதான் என்று கூறி மறைந்துள்ளார். ஐயாவும் உடன் விழித்துள்ளார். அப்பெரியவர் காட்டியது சின் முத்திரை என்றும் வந்தவர் தென்முகக் கடவுள் தட்சிணாமூர்த்தி என்றும் கூறினார்கள். கொடுக்கப்பட்ட சாவிகளுக்கு விளக்கம் ஐயா விளக்கவில்லை. எனினும் ஐயாவின் அருளுரைகள் அதற்கு விளக்கம் பகர்கின்றன. எத்தனையோ உண்மைகள் மறைத்து மூடப்பட்டுள்ளன. அவைகளை திறந்து உலகிற்கு காட்டுவதும் அம்மட்டோடு அன்றி இதுகாறும் வெளிப்படாத உண்மைகளையும் திருவருளால் திறந்து உலகுக்கு காட்டுவதுமே காட்டுவது காட்டுவதுமே அச்சாவிகள் என்பது குறிப்பால் உணர்த்தும் உண்மையாகும். இத்துடன் இப்பதிவு முற்றுப்பெறுகின்றது. இவ்வரலாற்றின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் காணலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.